இடைவிடாமல் செய்து வரும் கல்வி மற்றும் ஆன்மீக சேவை. தனது வருமானத்தின் ஒரு பகுதியை தொடர்ந்து கோயில்கள் மற்றும் சமூக வளர்ச்சி பணிகளுக்காக வழங்கி வரும் மகத்தான மனிதர். சீர்காழி தொழிலதிபர் மார்க்கோனிக்கு தருமை ஆதீனம் வழங்கிய kalvi kavalar விருது. சீர்காழி தமிழ்ச்சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான திரு மார்க்கோனி அவர்கள் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில சீர்காழி பகுதியில பல சமூக சேவைகளை மிகச் சிறப்பாக செய்து கொண்டு வர்றாரு. தொடர்ந்து தன்னோட பகுதி மக்களுக்கான தேவைகளை தன்னால முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி செய்ய முயற்சி செய்து அதற்கான முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கிறாரு. இந்த சேவை பணிகளுக்காக அவர் யாரிடமும் எந்த விதமான நிதி வசூலும் செய்யாம தன்னுடைய சொந்த வருமானத்திலிருந்து பணத்தை எடுத்து இந்த மாதிரி சேவைகளுக்கு செலவு செய்து வர்றதுதான் இதுல ஹைலைட்டான விஷயம். ஆன்மீக மற்றும் சமூக வளர்ச்சிகளுக்கு தேவைன்னா அது எவ்வளவு தொகை அப்படிங்கிறது எல்லாம் பார்க்காம அந்த தேவையை அப்படியே நிறைவேற்ற இவர் யோசிக்கவே மாட்டாரு. எவ்வளவு செலவானாலும் அதை செய்து முடிக்கிறது இவரோட கடமையா இருக்கு. இந்த மாதிரி இதுவரைக்கும் ஏராளமான சமுதாய பணிகளை செய்து இருக்கிறாரு. தருமை ஆதீனத்துக்கு சொந்தமான ஸ்ரீ சட்டநாதர் ஆலய கிழக்கு ராஜகோபுர திருப்பணிகளை தன் சொந்த செலவில் செய்தது. திருவெண்காடு ஸ்வேதாரண்ய சுவாமி கோயில் கிழக்கு ராஜகோபுரம் திருப்பணிகளை செய்தது. சீர்காழி நாகேஸ்வரமுடையார் கோயில் ராஜகோபுரம் திருப்பணி செய்தது. பதினொன்புராணேஸ்வரர் என்கிற உடையார் கோவில் சிவன் சன்னதி மண்டப திருப்பணி செய்தது. சீர்காழி சட்டைநாதர் ஆலய கும்பாபிஷேகத்தின் போது ஹெலிகாப்டர் வைத்து ஆலயம் முழுவதும் மலர் தூவியது. சீர்காழி ரயில்வே ரோடு அருகில் புதியதாக வெற்றிவேல் முருகன் ஆலயம் அமைத்தது. சீர்காழி திருக்கோலக்கா தெருவில் அபயமீனாட்சி சித்தர்பீட ஆலயம் திருப்பணி செய்தது. பணமங்கலம் ஆற்றங்கரையில் மணிவண்ணன் சாது சித்தர்பீடம் அமைத்து சிவன் ஆலயம் கட்டியது. மயிலாடுதுறை சித்தர்காடு காழி சிற்றம்பல அடிகளார் ஆலய சிவனுக்கு வெள்ளி கவசம் செய்தது. சீர்காழி ஆச்சாள்புரத்தில் சிவன் கோயில் திருப்பணி நன்கொடையாக 13 லட்சம் ரூபாய் கொடுத்தது. சூரியனார் கோயிலுக்குரிய திருப்பணி செய்தது. இவை மட்டுமில்லாமல் சீர்காழி தாலுகாவில் உள்ள பல சிறிய ஊர் ஆலய திருப்பணிகளுக்கு தனது சொந்த பணத்தில் நிறைய நன்கொடைகளை வழங்கி வந்திருக்கிறாரு. ஆலய பணிகளைப் போலவே சமுதாய பணிகளிலும் திரு மார்க்கோனி அவர்களுடைய பங்களிப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு AEO அலுவலகம் கட்ட 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய இடத்தை தானமா வழங்கியிருக்கிறாரு. எளிய மக்களுக்காக சேவையாற்றி வரும் சீர்காழி டெம்பிள் டவுன் ரோட்டரி சங்கத்துக்கு கட்டடம் கட்ட 18 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய இடத்தை தானமா வழங்கியிருக்கிறாரு. கொரோனா காலத்தில சீர்காழியில் சுமார் 4000 குடும்பங்களுக்கு ஒரு வாரத்துக்கான உணவுப் பொருட்களை 20 லட்சம் ரூபாய் செலவில் வழங்கியிருக்கிறாரு. தான் செய்யற சேவைகள் எல்லாமே தனது சொந்த உழைப்புல வருமானத்திலிருந்து மட்டுமே செய்யணும் என்கிற கொள்கையோட தொடர்ந்து அதை செயல்படுத்தி வரும் திரு மார்க்கோனி அவர்களுக்கு சமூகத்தில் பலவிதமான மக்கள் கிட்ட இருந்தும் பாராட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை வழங்கி வர்ற நிலையில ஆன்மீகத்தில் இருக்கிற பற்றால பல லட்சங்கள்ல கோயிலுக்கும் ஏராளமான திருப்பணி உள்ளிட்ட காரியங்களுக்கும் உதவி செய்து சீர்காழியின் கொடைவள்ளலா திகழ்ந்து வர்றாரு திரு மார்க்கோனி அவர்கள்.
அவருடைய இந்த தொடர் சேவையை போற்றும் விதமா மயிலாடுதுறை மாவட்டம் தருமைபுரம் ஆதீனம் 27வது Guru maha sannithaanam ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் திரு மார்க்கோனிக்கு உயரிய கௌரவத்தை சமீபத்தில் வழங்கியிருக்கிறாரு. சீர்காழி ஆச்சாள்புரத்தில் உள்ள சிவலோக தியாகராஜ சுவாமி கோயில்ல நடந்த கும்பாபிஷேக விழாவில சீர்காழி தமிழ்ச் சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான மார்கோனிக்கு கல்வி காவலர் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி திரு மார்க்கோனி அவர்களுடைய ஆன்மீக மற்றும் சமூக சேவைக்கு மகுடம் சூட்டியிருக்கிறாங்க. உதவின்னு கேட்கிறவங்களுக்கு யோசிக்காம எடுத்துக் கொடுக்கும் அற்புத குணம் கொண்ட திரு மார்க்கோனி அவர்களுக்கு மிகச்சரியான சமயத்தில தருமை ஆதீனம் அவர்கள் கரங்களால இந்த kalvi kavalar விருது கொடுக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது. இது மாதிரியான விருதுகள் சமூக அக்கறை கொண்ட திரு மார்க்கோனி போன்ற மனிதர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்து இந்த சமூக பணியை மேலும் பல மடங்கு சிறப்பா அவங்க செய்ய தூண்டுகோலா அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.